வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் 40 சென்ட் 28 லட்ச ரூபா போட்டிருந்தேங்க. அதில் வந்து பிரித்து தருவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. பிரித்து வாங்கினா 70 சென்ட்டாக வாங்கிக்கலாங்க. 70 சென்ட் பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா வருங்க. ரெண்டுமே நெகோசியபிள் பண்ணி தர்றேங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அந்த வீடியோ இன்னொருக்க பார்க்காதவங்க அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாராபுரம் டு பழனி போகிற வழிங்க. பழனிக்கு அலங்கி வழி, தொப்பம்பட்டி வழி ரெண்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தொப்பம்பட்டி வழியில் போய் தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 கிலோமீட்டர் போனால் லெஃப்ட் சைடு ரோடு கட் ஆகுதுங்க. பூசாரி கவுண்டமலசு ஊருங்க. இப்போ வீடியோவில் வர்றது பார்த்தீங்கன்னா பூசாரி கவுண்டமலசு ஊர். இந்த ஊர் வரை தார் ரோட்லேயே வந்துடுறேங்க. இந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் கூட வராதுங்க. இதுவுமே பஞ்சாயத்து ரோடு தானுங்க. கண்டிப்பாக தார் ரோடு ஆகக்கூடிய ரோடு. இந்த ரோடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள ஊருக்கு போய் அடுத்து தார் ரோடு ஜாயிண்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா 40 ஃபீட்டு பாதைங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற லேண்டு நம்ம தான் வாங்கி கொடுத்ததுங்க. சுற்றியும் பென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. ரைட் சைடில் வர்றதும் பார்த்தீங்கன்னா நம்ம தான் லேண்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. சுற்றியும் பென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் 1 இயருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 20 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி பென்சிங் போட்டு கேட்டு போட்டு போர் அடி வச்சுருக்கிறாங்க. இப்போ 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படியே ஒரு ஏக்கருக்கு கம்மிங்க. நம்ம வாங்குகிற பூமி இந்த பூமி தானுங்க. இது ரைட் சைடில் வருது பாருங்க. ஃபுல்லாக இந்த ஃப்ரண்டேஜ் பாதை நம்மளுக்கு வந்துடுதுங்க. பாதைக்கு வந்து பிரச்சனையே இல்லைங்க. எந்த காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. இது பார்த்தீங்கன்னா மொத்த டோட்டல் ஏரியா 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. இதில் பிரிச்சும் வேணாலும் 70 சென்ட் வாங்கிக்கலாங்க. ஒரு சென்ட் விலை வெறும் 20,000 ரூபா தானுங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி தார் ரோடு பேஸ் பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு ஆகக்கூடிய ரோட்டில் ஒரு சென்ட் 20,000 ரூபாய்க்கு வந்து நல்லா செம்மண் பூமி வாங்க முடியுமான்னு 100% வாய்ப்பு இல்லைங்க. ஸோ தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டரு. இங்கேருந்து பழனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15-12 கிலோமீட்டருங்க. மிக பிரசித்தி வாய்ந்த தலம் பழனிங்கிறது. இந்த மாதிரி இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பூமி வந்து 100% கிடைக்காதுங்க. 70 சென்ட் பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா தான் வருங்க. பிரித்தோம்னா 70 சென்ட் 14 லட்ச ரூபாய்க்கு வந்து வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதுலேயுமே உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர்றேங்க. எப்படி சூப்பரான மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பூமி பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூமி வந்து யாருமே மிஸ் பண்ண வேண்டாங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு பூமி லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 14 லட்ச ரூபாயில் 70 சென்ட் 100% கிடைக்காது. இதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. நம்ம நேம் தினேஷ், கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம நம்பர் 63 80 69 79 28ங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் ஷேர்.